ஆளுமை அளவீட்டு முறையில் புறத்தேற்று நுண்முறை. புறத்தேற்று நுண்முறையில் மிக முக்கியமாக மைத்தடச் சோதனை. இந்த மைத்தடச் சோதனையை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா ரோஷாக், ஹெர்மன் ரோஷாக். பெரும்பாலான டெட்டு பிஜிடிஆர்பியில் இந்த வினா கேட்டிருக்காங்க. மைத்தடச் சோதனையை உருவாக்கியது அல்லது வடிவமைத்தது. அதுக்கு அடுத்தது மைத்தடச் சோதனை உருவாக்கிய ஹெர்மன் ரோஷாக்கு எந்த நாட்டை சார்ந்தவர்? சுவிட்சர்லாந்து. சில சமயங்களில் ஷார்ட்டாக ஸ்விஸ் சைக்காலஜிஸ்ட். ஏன்னா நம்ம ஏற்கனவே பிஜிடிஆர்பி ஒரு டைம் என்ன பண்ணாங்கனாக்கா ஹெர்மன் ரோஷாக் டேஷ் நாட்டை சார்ந்தவர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்போ ஷார்ட் ஃபார்மில் என்ன பண்ணாங்க, ஸ்விஸ் அப்படின்னு மட்டும் போட்டிருந்தாங்க, சுவிட்சர்லாந்து அப்படின்னு போடலை. இன்னொரு சைக்காலஜிஸ்ட்டு சுவிட்சர்லாந்து நாட்டை சார்ந்தவர். நம்ம இணைப்பில் இருக்கும் ஆசிரியர்கள் எனி ஒன்? அவர் வந்து அறிவுப்புல கோட்பாட்டோடு தொடர்புடையவர். ஓகே, பியாஜே, ஜீன் பியாஜே கேள்விப்பட்டிருப்போம். அறிவுப்புல கோட்பாடு ஜீன் பியாஜே. நான்கு படிநிலையாக அறிவு வளர்ச்சி நடைபெறுகிறது என்று கண்டுபிடிச்சிருப்பார் ஜீன் பியாஜே. அதுக்கடுத்து ஹெர்மன் ரோஷாக், ரெண்டு பேரும் சுவிட்சர்லாந்து நாட்டை சார்ந்தவர். அதனால் ஆசிரியர்களே, மைத்தட சோதனை எதை அளவிடுகிறது அப்படின்னா ஆளுமையை அளவிடுகிறது. என்ன முறையின் அடிப்படையில் அப்படின்னா புறத்தேற்று நுண்முறை, ஆங்கிலத்தில் ப்ரொஜெக்டிவ் டெக்னிக் அப்படின்னு சொல்லுவோம். இந்த முறையை கண்டறிந்தது யாருன்னா ஹெர்மன் ரோஷாக். அடுத்ததாக இதில் மைத்தடம் அல்லது பொருளற்ற சமச்சீரான அமைப்பினை கொண்ட உருவங்கள் இருக்கும். இல்லை, meaningless bilaterally symmetrical form M B S F காணப்படும். அடுத்ததாக சோதனைக்கான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது மைத்தடங்கள் பதிக்கப்பட்ட அட்டைகள் மொத்தம் எத்தனை அட்டை இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா பத்து அட்டைகள். இதுவும் நம்ம ஏற்கனவே கேட்கப்பட்ட வேணாம். ரோஷாக் தன் மைத்தடச் சோதனையில் எத்தனை அட்டைகளை பயன்படுத்தினார்? பத்து அட்டைகள் பயன்படுத்தினார். அந்த பத்து அட்டையினுடைய மெஷர்மெண்ட்டு கூட நம்ம கொடுத்துருக்கோம். எஸ்கே மங்கலில் தான் இருக்குது. Seven into nine and half inch அந்த அளவு அந்த அட்டை இருக்கும். இந்த அட்டையில் பிளாக் அண்ட் ஒயிட்டு, கருப்பு வெள்ளை அட்டையாக அந்த அட்டையில் என்ன இருக்க வாய்ப்பு அப்படின்னா பல்வேறு விதமான சுற்றுச்சூழல் சார்ந்த அமைப்புகள் வந்து படமாக இருக்கலாம், அல்லது மனிதனோடு சார்ந்திருக்கக்கூடிய நிகழ்வுகள் அமைப்பா நிகழ்வுகள் வந்து படமாக இருக்கலாம். அதில் அட்டை எண் ஒன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு இந்த அட்டைகள் கருப்பு வெள்ளை நிறத்தில் இருக்கும். இரண்டு மூன்று இந்த இடையில விடுபட்டது பார்த்தீங்களா? இரண்டாவது அட்டையும் அட்டை எண் இரண்டு, அட்டை எண் மூன்று சிகப்பு நிறத்தில் இருக்கும், சிவப்பு அல்லது சிகப்பு. அடுத்து அட்டை எண் எட்டு ஒன்பது பத்துன்றது மல்டி கலர், பல வண்ணங்கள் கொண்டதாக இருக்கும். அப்போ ஆசிரியர்களே, இந்த இடத்துல ஏற்கனவே டெட்டு தென் பிஜிடிஆர்பியில் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, எத்தனை அட்டைகள் வந்து பயன்படுத்தப்பட்டது? பத்து அட்டைகள். சில சமயங்களில் ஸ்பெசிஃபை பண்ணி கேட்டாங்கன்னா சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய அட்டைகளின் எண்ணிக்கை அப்படின்னா இரண்டு. அந்த இரண்டு என்ன? அட்டை எண் ரெண்டும் மூன்றும். அதுக்கடுத்து மல்டி கலர், பல வண்ணங்களில் கொண்ட அட்டைகளின் எண்ணிக்கைன்னு கேட்டாங்கன்னா மூன்று. எட்டாவது அட்டையும் ஒன்பதாவது அட்டையும் பத்தாவது அட்டையும். அதுக்கடுத்தது பிளாக் அண்ட் ஒயிட், கருப்பு வெள்ளை கொண்டது ஐந்து அட்டைகள். அட்டை எண் ஒன்று, அட்டை எண் நான்கு, அட்டை எண் ஐந்து, அட்டை எண் ஆறு, அட்டை எண் ஏழு. இப்போ நமக்கு சரியான ஒரு புரிதலோடு அட்டைகள் எத்தனை, அந்த பத்து வகையான அட்டையில் என்னெல்லாம் வகைப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றத பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்ததாக மைத்தட சோதனையினுடைய படிநிலைகள் மூன்று இருக்கிறது. ஒன்று சோதனை நடத்துதல், ஒன்று சோதனையை நடத்துதல். இரண்டாவதாக விடைகளை விடைகளை ஆராயிறது, விடைகளை ஆராய்தல். இரண்டு விடைகளை ஆராய்தல். மூன்றாவதாக ஆளுமையை மதிப்பிடுதல், மூன்றாவதாக ஆளுமையை மதிப்பிடுதல். இந்த மூன்றும் மைத்தட சோதனையினுடைய படிநிலையாக பார்க்கிறோம். அடுத்து விடைகளை ஆராய்தல். இப்போ விடைகளை ஆராயப்படும் போது மைத்தடங்களில் காணப்படக்கூடிய பொருள்கள், மைத்தடங்களில் காணப்படக்கூடிய பொருள்கள் ஒன்று மனிதர்கள். அதை நம்ம பிராக்கெட்டில் எச்ன்னு போட்டிருக்கோம். எச்ன்றது ஹியூமன். ஷார்ட் ஃபார்ம் தான் கொடுப்பாங்க. எடுத்துக்காட்டாக ரோஷாக்கின் மைத்தட சோதனையில் உயிரற்ற பொருட்களை கொடு குறிப்பது அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் ஏவில் எச், ஆப்ஷன் பியில் ஐஏ, ஆப்ஷன் சியில் ஏ, ஆப்ஷன் டியில் பிஐ அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நீங்கள் ஐஏ அப்படின்பது சரியானது. அப்போது உயிரற்ற பொருள்கள் inert animation or inert animate, inert. அப்போ இன்னேட் அப்படின்னு சொல்கிறது உயிரற்ற, inert object or inert animal or ஏ, ஏன்றது அனிமல், விலங்குகள். அடுத்து ஆப்ஜெக்ட், மனிதனால் தயாரிக்கப்பட்ட பொருட்களை ஓபிஜே. செடி கொடிகள் குறியீடாக பிஐ, பிளான்ட் ஐடென்டிஃபிகேஷன். பிளான்ட் ஐடென்டிஃபையில் நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா செடி கொடிகள். ஏ டி அனாட்டமிக்கல் டீடைல், அதில் உடற்கூறுகளின் விவரம். அங்கே ஏடி டீயை மட்டும் நீங்கள் எடிட் பண்ணிவிடுங்க. டி எடிட் பண்ணிவிட்டு ஏடி அப்படின்னு போட்டுருங்க, அனாட்டமிக்கல் டீடைல். மைத்தடங்களில் காணப்படக்கூடிய பொருள்கள் ஒன்று ஹெச்ஆ இருக்கலாம், ஐஏ இருக்கலாம், ஏ இருக்கலாம், ஓபிஜே இருக்கலாம், பிஐ இருக்கலாம், ஏடி இருக்கலாம். ஏடி ஏடி இது இருக்கலாம். இதெல்லாம் என்ன சார் நீங்கள் சொல்கிறீங்க? மனிதர்கள், உயிரற்ற பொருள், விலங்குகள், மனிதனால் தயாரிக்கப்பட்ட பொருள்கள், செடி கொடிகள், அதுக்கடுத்து உடற்கூறுகளின் விவரம். உடற்கூறுகளின் விவரம்னா என்னென்னா இதயமாக இருக்கலாம், கல்லீரலாக இருக்கலாம், நுரையீரலாக இருக்கலாம், மண்ணீரலாக இருக்கலாம். இதெல்லாம் என்ன சார்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம் பார்த்தீங்களா, பத்து அட்டைகள். இந்த பத்து அட்டையில் கட்டாயம் உருவம் இருக்கும். அந்த உருவம் பதியத்தில் இதில் ஏதோ ஒன்று குறிப்பிடும்படியாக இருக்கும். அதை தான் மைத்தடங்களில் காணப்படக்கூடிய பொருள்கள். இல்லை மைத்தடத்தில் என்னெல்லாம் இருக்கலாம் அப்படின்றத நம்ம ரோஷாக் தன்னுடைய ஆய்வில் குறிப்பிட்டார். அதற்கு அடுத்ததாக மைத்தடத்தின் பகுதிகள் அல்லது இட அமைவுகள், இங்கிலீஷில் லொக்கேஷன் அப்படின்னு சொல்கிறோம். இட அமைவு ஒன்று கேபிட்டல் டபிள்யூ அப்படின்னா என்ன? மைத்தடத்தின் முழு பகுதி. இது எப்படி குறிப்பிட்டாங்க சார் அப்படின்னா whole, W H O L E, whole, W H O L E, இங்கிலீஷில் டபிள்யூஹெச்ஓஎல்இ ஹோல். ஹோல் அப்படின்னா என்னென்னா முழு பகுதி. அப்போ முழு பகுதி, ஒருவர் அட்டையை காண்பிக்கப்படும் போது அந்த அட்டையில் இருக்கக்கூடிய மைத்தடத்தில் முழு பகுதியை பற்றி விளக்கம் சொன்னார்னா அவருக்கு நம்ம ஸ்கோரிங் போடும்போது டபிள்யூ அப்படின்னு குறிப்பிடுறோம் ஷார்ட்டாக. அடுத்து வெண்மை பகுதியை அடிப்படையாக கொண்ட துலங்கல். வெண்மை பகுதியை அடிப்படையாக கொண்ட துலங்கல் அப்படின்னு சொல்கிறோம். அது எஸ். எஸ்ன்றது நம்ம இங்கே என்ன யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஸ்பேஸ் வெண்மை பகுதியாக காணப்படுறது. அதுக்கடுத்தது கேபிட்டல் டி வழக்கமான விரிவான துலங்கல். சில பேர் என்ன பண்ணுவோன்னா அந்த மைத்தட அட்டையை காமிச்சோடனே அந்த ம அந்த அட்டையை பார்த்துட்டு நிறைய விளக்கங்களை சொல்லுவாங்க. அப்போ நிறைய விளக்கங்களை சொல்கிறதால அது மாதிரி சொல்கிறவங்க கேபிட்டல் டியை நம்ம குறியீடாக குறிக்கிறோம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப கம்மியாக சொல்லுவாங்க, சிறிய வழக்கமான துலங்கல் தருவாங்க. அதனால் ஸ்மால் டி யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஏன் டின்ற வார்த்தையை லெட்டரை வந்து பயன்படுத்தினாங்க அப்படின்னா டீடைல் ரொம்ப ஈஸி சார். இந்த இடத்துல எப்படி அவங்க வினாக்கள் கேட்குறாங்கன்னா, வழக்கமான விரிவான துலங்கல் ஒருவர் அட்டையை பார்த்து குறிப்பிடுகிறார் என்றால் கீழ்கண்ட எந்த பகுதியை சார்ந்தது அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு ஆப்ஷன் ஏவில் கேபிட்டல் டபிள்யூ, ஆப்ஷன் பியில் எஸ், ஆப்ஷன் சியில் ஸ்மால் டி, அடுத்து ஆப்ஷன் டியில் கேபிட்டல் டி. சரியான விடை என்ன சார்னா கேபிட்டல் டி என்பது தான் சரியானது. ஏன்னா டியை வந்து நம்ம டீடைல். அதுக்கடுத்து சில சமயங்களில் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா புதிய விளக்கங்களை சொல்லுவாங்க சார். அதனால் இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்னா புதிய விளக்கங்கள் அப்படின்னு சொன்னதால் சில பேர் அதிகமான விளக்கம், சில பேர் குறைவான விளக்கம், ரெண்டுத்தையும் சேர்த்துக்கிறோம். Capital D small D. அடுத்ததாக மிக சிறிய விவரங்கள், இன்னும் ரொம்ப அதிகபட்சமான விவரமே சொல்லாமல் குறிப்பிட்றாங்கன்னா ஸ்மால் டி ஸ்மால் டி ரெண்டு ஸ்மால் டியை நம்ம யூஸ் பண்ணுறோம். தென் ஓரப்பகுதியில் உள்ள விவரங்கள் ஏழாவதாக கொடுத்துருக்கோம். அதுக்கு கோடு என்ன சார்னா டிஇ. இப்போ விவரங்கள் அப்படின்னா டீட்டெயிலு, இ அப்படின்றது ஓரப்பகுதின்றது எட்ஜி, இடி ஜிஇ எட்ஜி அப்படின்றோமா. அப்போ அதனால் டிஇ அப்படின்னு ஷார்ட் ஃபார்மை நம்ம நோட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கடுத்து சில சமயங்களில் அபூர்வமான விவரங்கள், டின்னா டீட்டெயில்னு நம்ம பார்த்துட்டோமா விவரங்கள் அப்படின்னு. இப்போ ஆறுன்றது rare, rare first letter R, R A R E rare அப்படின்றோம். அபூர்வமான ரேரான ஒரு அபூர்வமான விளக்கம் சொல்கிறாங்க அப்படின்னா ஸ்மால் டி ஸ்மால் ஆரை நம்ம யூஸ் பண்ணுறோம். அதனால் ஆசிரியர்களே, மைத்தடத்தின் பகுதிகள் அல்லது இட அமைவை வினாவாக கேட்டு ஆப்ஷனில் கேபிட்டல் டபிள்யூ ஏ, பியில் வந்து கேபிட்டல் டி, சியில் வந்து K small D small இ, டியில் ஸ்மால் டி ஸ்மால் ஆர் அப்படின்னு கொடுக்கலாம். அதற்கு அடுத்ததாக விடையின் தன்மையினை நிர்ணயித்தலில் காரணிகள் டிட்டர்மின்ஸ்.
எடுத்துக்காட்டா இப்போ நம்ம அந்த அட்டையை பார்த்த உடனே எப்படி சார் இந்த படங்கள் எல்லாம் நம்ம மைண்டில் வந்து கேப்சர் ஆகுது அப்படின்னா, பெரும்பாலும் உருவமாக கேப்சர் ஆக வாய்ப்பு, ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவோம், உருவம். சில சமயங்களில் கலர்ஸுங்க மட்டும் நமக்கு கேப்சர் ஆக வாய்ப்பு. நிறைய கலர் பார்த்தேன், இந்த கலர்லாம் இதெல்லாம் நிர்ணயிக்கிறது, வெண்மை நிறம் இதெல்லாம் குறிப்பிடுகிறது, பச்சை நிறம் இதெல்லாம் குறிப்பிடுகிறது அப்படின்னு. ஏன்னா நம்ம என்ன பார்த்துருக்குறோம் அப்படின்னாக்கா, மொத்தம் பத்து அட்டைகளில் மூன்று அட்டைகள் வண்ண அட்டைகள்னு நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லை? அப்போது கலர்ஃபுல்லான மல்டி கலர் இருக்கக்கூடிய அட்டையும் இருக்கிறது. அதனால் இங்கே வண்ணம். அதுக்கடுத்து இயக்கம். சில சமயங்களில் அந்த அட்டையில் இருக்கக்கூடிய படங்களை பார்த்து இது மாதிரியான இயக்கங்கள்லாம் இருக்குது அப்படின்றதையும் நம்ம குறிப்பிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இயக்கம், மூமெண்ட். அதனால் இப்போ விடையின் தன்மையை நிர்ணயித்தலின் காரணியில் இந்த மூன்றில் ஒன்றை நம்ம நிர்ணயிக்கலாம். இதை ஏழு வயதுக்கு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகிட்ட கொடுக்க முடியாது. அப்போ சராசரியாக ரோஷாக் என்ன பண்ணார்னா, ஏழு வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இவற்றை பயன்படுத்தலாம். அதனால் ஆசிரியர்களே, இந்த இடத்துல மைத்தட சோதனையை உருவாக்கியது யார்? ரோஷாக். எந்த நாட்டை சார்ந்தவர்? ஸ்விஸ். இவர் எத்தனை அட்டைகளை பயன்படுத்தினார்? பத்து. இந்த பத்து அட்டையில் பல வண்ண அட்டைகள் எத்தனை? மூன்று. இதுவே கருப்பு வெள்ளை அப்படின்னு கேட்டாங்கன்னா ஐந்து, சிகப்பு மட்டும்னு கேட்டாங்கன்னா ரெண்டு. சில சமயங்களில் மைத்தடத்தின் பகுதிகளை கேட்டாங்க அப்படின்னா கேபிட்டல் டபிள்யூ, அதுக்கடுத்தது S, capital D, small D, capital D, small D, small D, small D, small D, small E, small D, small R. இதில் ஏதோ ஒன்றை கேட்டாங்கன்னா நம்ம பதில் சொல்ல ரெடியாக இருக்கிறோம். அனைவருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரோஷாக் இங்க் பிளான் டெஸ்ட்.